அந்தர் பல்ட்டி அடித்த புகழேந்தி அதிர்ச்சியில் கதறும் ஓபிஎஸ் தரப்பினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு காலத்திலே இருந்தவர் தான் நமது பெங்களூர் புகழேந்தி அவர்கள். ஆனால் ஜெயலலிதா அம்மையாருக்கு பின்பு மறைவுக்கு பின்பு ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய ஆதரவுகளை கொடுத்து கொண்டிருந்தார். ஓபிஎஸ் அவர்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிடக்கூடிய அந்த சூழ்நிலை வரைக்கும் பெங்களூர் புகழேந்தியுடைய ஆதரவு ஓபிஎஸ்க்கு இருந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த தேர்தலிலே, நாடாளுமன்ற தேர்தலிலே ஓபிஎஸ் தோல்வி அப்படின்னு தெரிந்த உடனே ஓபிஎஸ் அணியிலிருந்து விலகி புதிதாக ஒரு அணியை உருவாக்கினார். ஓபிஎஸும் அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார். அதே போல நமது வைத்திலிங்கம், புகழேந்தி போன்றவர்கள் ஒன்றிணைந்து ஒரு புதிதாக ஒரு அணியை உருவாக்குறாங்க. அந்த அணியும் பாத்தீங்க அப்படின்னா அதிமுக ஒன்றிணைய வேண்டும், அதிமுகவை ஒன்றிணைப்பதற்கு தான் அந்த அணி என்பது உருவாக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக் கொண்டது. இதுவரைக்கும் அந்த அணி என்பது செயல்படாத ஒரு அணியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நமது ஓபிஎஸ் அவர்கள் பெங்களூர் புகழேந்தியிடம் சமீபத்திலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பேசியிருந்தாராம். அதாவது ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் பாஜகவை விட்டு வெளியேறிவிட்டேன், எனக்கு உங்களுடைய ஆதரவுகள் என்பது வேண்டும். வைத்திலிங்கத்துடைய ஆதரவும் சரி, அதே போல உங்களுடைய ஆதரவும் எனக்கு இருந்தால் கண்டிப்பாக தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பெற முடியும் அப்படிங்கிற மாதிரி நமது ஓபிஎஸ் அவர்கள் பேசியிருக்கிறார். அதற்கெல்லாம் மறுப்பு தெரிவித்த பெங்களூர் புகழேந்தி தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் பின்னால் சாய ஆரம்பித்திருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது பெங்களூர் புகழேந்தி அவர்கள் நேற்று தினம் பேசிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்க வேண்டும் என அண்ணாமலை பேசியிருக்கிறார். உலகத்திலே அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை டம்மி பீஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் செய்திருந்தார் அண்ணாமலை. இப்ப அவரே தடுமாற்றம் செய்து பேசிக் கொண்டிருக்கிறார். வடக்கிலிருந்து 100 தலைவர்கள் வந்தாலும் தமிழகத்திலே ஆட்சி அமைக்க முடியாது. விஜய் நாட்டில் லட்சக்கணக்கான இளைஞர்கள் கூடியதை யாராலும் மறுக்க முடியாது. எங்களுக்கு அதிமுகவுக்கும் தான் போட்டி என்று திமுக அமைச்சர் ஒருவர் கூறியிருக்கிறார். ஆனால் தற்போது சீமானுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி என்பதும் அதே கூடிய தேர்தலிலே திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் தான் போட்டி என்பது வரப்போகிறது. வெளியேறாமல் அரசியல் செய்ய முடியாது, விஜய்க்கு என்ன தெரியும் என்று கேட்கிறார்கள். கட்சி தொடங்கி 7 மாதங்களிலே என்ஆர் ஆட்சி அமைத்தார். அரசியலிலே எதுவும் நடக்கலாம். அதே போல தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜயும் ஆட்சி அமைக்கலாம், அதற்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் அப்படிங்கிற மாதிரி நமது புகழேந்தி அவர்கள் பேசியிருக்கிறார். அவர்களை பொறுத்த வரைக்குமே தேர்தல் ஆணையத்திடம் பல வழக்குகளை தொடுத்து பார்த்தார். அதே போல நீதிமன்றத்திலும் வழக்குகளை தொடுத்திருக்கிறார். எந்த வழக்குமே இதுவரைக்கும் பயனளிக்காமல் தான் போய்விட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல வழக்குகளை தொடுத்தவர் தான் இந்த பெங்களூர் புகழேந்தி அவர்கள். இருந்த போதிலுமே எந்த வழக்கிலும் வெற்றி என்பது கிடையாது. எடப்பாடி பழனிசாமியிடம் அதிமுக தொண்டர்கள் 20% பேர் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னு யார் சொல்றது? புகழேந்தி சொல்றார். கூடிய 80% பேர் அதிமுகவிற்கு எதிராகத்தான் இருக்கிறாங்க, அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறார். அதிமுக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய 80% பேர் ஏன் ஓபிஎஸ் தரப்புக்கு ஆதரவுகளை கொடுக்காமல் இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அதற்கும் கேள்விக்குறி என்பதுதான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக மொத்தத்தில் புகழேந்திரர்கள் தற்போது தமிழக வெற்றி கழகத்தின் பின்னால் சாய ஆரம்பித்து விட்டார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.